வணக்கம். அயோத்தி நகரத்தை சுமந்திரரின் தேர் நெருங்கிய போது அந்த நகரமே வெறிச்சோடிக் கிடந்தது. துன்பம் எனும் தீயால் அயோத்தியே பொசுங்கிவிட்டதோ என்ற பிரமை தோன்றும்படியாக அங்கே ஒரு வெறுமை நிலவியது. நகரத்தின் நுழைவாயிலை தேர் கடந்து சென்று நகரத்துள் நுழைந்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் சுமந்திரரை சூழ்ந்து கொண்டு ராமர் வரவில்லையா என்று கேட்டார்கள். கங்கை நதி தீரத்தில் ராமரை விட்டுவிட்டு தான் திரும்ப நேர்ந்ததாக சுமந்திரர் அவர்களிடம் கூறினார். மக்கள் ராமா ராமா என்று கதறினார்கள். கதறி அழுகின்ற மக்களை விலக்கிக் கொண்டு கடைவீதிகளைக் கடந்து தசரதர் இருந்த மாளிகையை சுமந்திரர் சென்று அடைந்தார். ராமர் இல்லாமல் தனியாக சுமந்திரர் திரும்பி வருவதைப் பார்த்த அரண்மனைப் பெண்மணிகள் எல்லோரும் பெரும் துக்கத்தோடு தங்களுக்குள்ளேயே, ராமரை காட்டிலே விட்டுவிட்டு திரும்புகிற சுமந்திரர் கௌசல்யையிடம் என்ன கூறப் போகிறார்? கௌசல்யை தேவி இன்னமும் உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருப்பதிலிருந்து ஒன்று புரிகிறது. உயிரை தக்க வைத்துக் கொள்வது கடினம் என்றால் உயிரை முடித்துக் கொள்வது அதைவிட கடினம் என்று பேசிக் கொண்டார்கள். சுமந்திரர் தசரதர் இருந்த இடத்துக்கு சென்று அவரை வணங்கி ராமர் சொல்லி அனுப்பிய செய்திகளை கூறினார். தசரதர் மயக்கமுற்று தரையில் சாய்ந்தார். சுமந்திரரின் உதவியோடு தசரதரை தூக்கி அமர்த்திய கௌசல்யை அவரை பார்த்து, ராமன் கூறிய செய்தியுடன் வந்திருக்கும் சுமந்திரரிடம் நீங்கள் ஏன் எதுவும் பதில் பேசாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டுவிட்டு மேலும் தொடர்ந்தார். ரகுகுல திலகமே, செய்யத்தகாத காரியத்தை செய்துவிட்ட உங்களுடைய மனம் இப்போது வெட்கமுறுகிறதா? ராமரை பற்றி ஏதாவது விசாரித்தால் கைகேயி மேலும் கோபித்துக் கொள்வாளோ என்ற அச்சம் உங்களை வாட்டுகிறதா? கைகேயிதான் இங்கு இல்லையே. ஆகையால் நீங்கள் தைரியமாக சுமந்திரரிடம் பேசலாம். இப்படி பேசிவிட்டு கௌசல்யையும் தடுமாறி தரையில் வீழ்ந்தார். தசரதர் சுமந்திரரிடம் ராமன், லக்ஷ்மணன், சீதை ஆகிய மூவரும் காட்டில் என்ன செய்தார்கள் என்று கேட்டுவிட்டு அம்மூவரின் நிலை பற்றி பெரிதும் மனம் வருந்தி பேசினார். அவர்களை பற்றி ஏதாவது தகவல் கூறுமாறு சுமந்திரரிடம் மன்றாடினார். சுமந்திரர் ராமர் கூறியதை சொல்கிறேன் கேளுங்கள் என்று கூறிவிட்டு ராமரின் வார்த்தைகளை அப்படியே தசரதரிடம் எடுத்துரைத்தார். ராமர் சொன்னார், தன்னை உணர்ந்தவரும் மேன்மை பொருந்தியவருமான என்னுடைய தந்தை தசரத மன்னரை என் சார்பில் வணங்குங்கள். அரண்மனை பெண்களிடம் எல்லாம் என்னுடைய மரியாதையை தெரிவியுங்கள். என்னுடைய தாயார் கௌசல்யையிடம் நான் நலமாக இருக்கிறேன் என்ற செய்தியை கூறி தெய்வத்தை வணங்குவது போல எனது தந்தையை தொடர்ந்து வணங்கி நிற்க சொல்லுங்கள். என் தந்தையின் அபிமானத்தை பெற்ற கைகேயியை உயர்ந்தவளாக கருதி நடந்து கொள்ளுமாறு என் தாயாரிடம் சொல்லுங்கள். வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் அரசர்கள் மரியாதைக்குரியவர்கள் என்பதை உணர்ந்து அரசருக்கு உரிய மரியாதையை காட்டி பரதரிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று என் தாயாரிடம் சொல்லுங்கள். நான் நலமுடன் இருக்கும் செய்தியை பரதனுக்கு தெரிவித்து மூன்று தாய்மார்களிடமும் ஒரே விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் அவருக்கு கூறியதாக சொல்லுங்கள். பரதனுக்கு இளவரசு பட்டம் சூட்டப்பட்டாலும் இன்னமும் அயோத்தி மன்னராக இருப்பவர் தசரதர்தான் என்பதால் அவருக்கு கீழ்ப்பணிந்து அவர் நடக்க வேண்டும் என்று நான் கூறியதாக அவரிடம் சொல்லுங்கள். வயது முதிர்ந்துவிட்டது என்ற காரணத்தினால் அவர் சிம்மாசனத்திலிருந்து இறக்கப்படத்தக்கவர் ஆகிவிடவில்லை. அவருடைய அதிகாரத்துக்கு பங்கம் வராத வகையில் பரதன் தனது பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும். என்னுடைய தாயார் கௌசல்யை தன்னுடைய தாயாராகவே மதித்து பரதன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக் கொண்டதாக அவரிடம் சொல்லுங்கள். இவ்வாறெல்லாம் இராமர் என்னிடம் கூறிய போது அவருடைய கண்கள் கலங்கியிருந்தன. சுமந்திரர் மேலும் தொடர்ந்தார். இராமர் இவ்வாறு கூறினாலும் லக்ஷ்மணன் மிகவும் கோபமுற்று என்னிடம் பேசினார். என்ன தவறு செய்தார் என்பதற்காக இராமர் இப்படி நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். நிறைவேற்றத் தக்கதா இல்லையா என்று கூடப் பார்க்காமல் கைகேயியின் கட்டளையை மன்னர் நிறைவேற்றி விடத் துணிந்ததால் நாங்கள் இப்போது இந்த நிலையில் இருக்கிறோம். முற்றிலும் விரும்பத்தகாத காரியத்தை மன்னர் செய்து முடித்திருக்கிறார். மன்னரின் விருப்பப்படி நடந்ததாக இருந்தாலும் சரி, விதிவசத்தால் நடந்ததாக இருந்தாலும் சரி, இராமர் காட்டுக்கு வந்தது என்பது எந்த தர்மத்துக்கும் அடுக்காதது. நான் இப்போது தசரத மன்னரை என்னுடைய தந்தையாகக் கருதவில்லை. என்னுடைய மூத்த சகோதரர் இராமரே எனக்கு எஜமானர். அவரே எனக்குத் தந்தையும் கூட. மக்களின் மனதைக் கவர்ந்த இராமரை காட்டுக்கு அனுப்பிவிட்ட மன்னர் ஆளும் தகுதியை இழந்தவராகிவிட்டார். இவ்வாறு லக்ஷ்மணன் சீறிக் கொண்டே பேசினார். சுமந்திரர் மேலும் சொன்னார். இராமனும் லக்ஷ்மணனும் இவ்வாறு பேச சீதையோவெனில் ஒன்றுமே புரியாதவளாக எதுவும் பேசாமல் நின்றார். இராமரின் நிலையைக் கண்டு அவளுடைய மனம் வெதும்பியதை அவளுடைய கண்களில் வழிந்து கொண்டிருந்த நீர் எனக்குச் சுட்டிக் காட்டியது. அவர்களை எல்லாம் வணங்கிவிட்டு நான் அயோத்தி திரும்பினேன். அவர்களைப் பிரிந்ததில் என் மனம் படுகிற பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. அவர்களுடைய நிலையைக் கண்டு என் குதிரைகள் கூட கண்ணீர் சிந்தின. மன்னரே, இராமருக்கு நேர்ந்த கதி கண்டு நமது ராஜ்யத்தில் செடி கொடிகளெல்லாம் வாடிவிட்டன. நீர்நிலைகள் வற்றிவிட்டன. காட்டாறுகளில் உள்ள தாமரைப் பூக்கள் வதங்கி வீழ்ந்துவிட்டன. அவற்றில் உள்ள மீன்கள் உயிரை விட்டன. நகரத்தில் உள்ள நந்தவனங்கள் கூட நசிந்து விட்டன. மக்கள் கதறி அழுத வண்ணம் இருக்கிறார்கள். இராமரைப் பிரிந்து துயருற்று நிற்கும் கௌசல்யை தேவியாரைப் போலவே அயோத்தி மாநகரமும் தனது மகனை இழந்ததாகி விட்டது. சுமந்திரர் கூறியதையெல்லாம் கேட்டுக் கொண்ட தசரதர் மிகவும் பரிதாபமாகத் தட்டுத் தடுமாறிப் பேசத் தொடங்கினார். நல்ல ஆலோசனை வழங்குவதில் வல்லமை பெற்றவர்களிடம் கலந்தாலோசிக்காமல் கெட்ட மதி கொண்ட கைகேயியின் எண்ணத்தை நான் உடனடியாக நிறைவேற்றினேன். வேதத்தை நன்றாகக் கற்றவர்கள், நல்ல அமைச்சர்கள், இந்த தேசத்தின்பால் நல்லெண்ணம் கொண்டவர்கள் என்று பலர் இருக்க, அவர்கள் எவரிடமும் எந்த யோசனையும் கேட்காமல் கைகேயியிடம் நான் கொண்ட அளவற்ற ஆசையின் காரணமாக அவளை மகிழ்விக்க எண்ணி இந்த மாபெரும் பாவத்தை செய்து விட்டேன். இது இப்படித்தான் நடந்ததா அல்லது விதி திடீரென்று விளையாடி விட்டதா? எனக்குப் புரியவில்லை. சுமந்திரா, நீ எனக்கு ஏதாவது நன்மை செய்ய விரும்பினால் என்னை உடனே இராமரிடம் அழைத்துச் செல். நான் சொல்வதைக் கேட்பவர்கள் இந்த ராஜ்யத்தில் இன்னமும் மிகுதி இருந்தால் அவர்களில் யாராவது சென்று இராமரை உடனே இங்கே அழைத்து வரட்டும். அல்லது என்னையாவது இராமரிடம் அழைத்துச் செல்லுங்கள். இராமனை இப்போதே நான் பார்க்கவில்லை என்றால் நான் யமனிடம் சென்று விடுவேன். இராமா, லக்ஷ்மணா, சீதை! கதியற்றவராகி துன்பத்தைத் தாங்க முடியாமல் நான் மரணத்தை நோக்கிச் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் மூவரும் அறிய மாட்டீர்கள். பெரும் மனவேதனையுடன் பேசிய தசரதர் மேலும் சொன்னார். துன்பமெனும் கடலில் நான் வீழ்ந்து விட்டேன். இங்கே நாம் எல்லோரும் விட்டுக் கொண்டிருக்கும் பெருமூச்சுகளே அந்தக் கடலில் எழும் அலைகள். இங்கே அனைவரும் சிந்திக் கொண்டிருக்கும் கண்ணீரே அந்தக் கடலில் சேரும் நதிகள். அரண்மனைப் பெண்கள் அழும்போது வீசப்படுகிற அவர்களுடைய கைகள் அந்தக் கடலில் துள்ளுகிற மீன்கள். தலைவிரி கோலமாகக் கிடக்கிற பெண்களின் கூந்தல்களே அந்தக் கடலில் காணப்படுகிற கொடிகள். மந்தரையின் வார்த்தைகளே அந்தக் கடலில் வாழ்கிற கொடிய முதலைகள். கைகேயிக்கு நான் அளித்த இரண்டு வரங்களே நம் கண்ணுக்குத் தெரிகிற அதன் இரண்டு பக்கங்கள். ராமனுக்கு விதிக்கப்பட்ட பதினான்கு வருட வனவாசம் இதனுடைய நீர்ப்பரப்பு. இந்தக் கடலில் வீழ்ந்துவிட்ட நான் இனி உயிரோடு திரும்பப் போவதில்லை. இப்படிப் பேசிய தசரதர் தனது இருக்கையில் சாய்ந்தார். உடல் நடுக்கமுள்ளவராக கௌசல்யை சுமந்திரரைப் பார்த்து, ராமன், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் இருக்கும் இடத்துக்கு என்னை உடனடியாக அழைத்துச் செல்லுங்கள். இல்லாவிட்டால் நான் உயிரை விட்டுவிடுவேன் என்று கேட்டுக் கதறினாள். காட்டில் ராமன், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் எந்தக் கஷ்டத்தையும் அனுபவிக்கவில்லை என்றும் அவர்கள் மகிழ்வுடனேயே இருக்கிறார்கள் என்றும் கூறி சுமந்திரர் கௌசல்யையை சமாதானப்படுத்த முயற்சித்தார். அவருடைய முயற்சி பலிக்கவில்லை. கதறி அழுத வண்ணமே இருந்த கௌசல்யை தசரதரைப் பார்த்துச் சொன்னாள். தயை, தாராளம் ஆகிய நற்குணங்கள் படைத்த உமது புகழ் மூவுலகிலும் பரவியிருந்தாலும் கூட உம்முடைய இரண்டு மகன்களும் சீதையும் காட்டிலே நேரக்கூடிய சோதனைகளையும் ஆபத்துகளையும் எப்படி தாங்கி நிற்பார்கள் என்று நீங்கள் சிறிதும் எண்ணிப் பார்க்கவில்லை. என்னால் ராமருடைய பிரிவைத் தாங்க முடியவில்லை. பதினான்கு வருடங்கள் வனவாசம் முடிந்து பதினைந்தாவது வருடம் ராமன் திரும்பி அயோத்திக்கு வந்தாலும் கூட பரதன் ஆட்சியையும் பொக்கிஷத்தையும் விட்டுக் கொடுப்பார் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. அப்படியே அவர் விட்டுக் கொடுத்தாலும் அதை ராமர் ஏற்பாரா? சிராத்த தினங்களில் வேதம் ஓதுகிற அந்தணர்களுக்கு உணவு படைப்பதற்கு முன்பாக தங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு உணவு படைத்து விடும் வழக்கம் சில இடங்களில் உண்டு. அம்மாதிரி படைக்கப்படுகிற உணவை கற்றறிந்த அந்தணர்கள் ஏற்பதில்லை. மற்றவர்களுக்குப் படைக்கப்பட்டது போக மீதி இருக்கும் உணவு சிராத்த காலங்களில் தங்களால் ஏற்கப்படத்தகாதது என்பதை நற்குணமும் கல்வியும் நிரம்பிய அந்தணர்கள் உணர்கிறார்கள். அதே போல தனது இளைய சகோதரனால் அனுபவிக்கப்பட்ட ராஜ்யத்தை அவருக்குப் பிறகு தான் பெறுவது தனக்கு இகழ்ச்சி என்றுதான் ராமர் நினைப்பார். வேறு ஒரு மிருகத்தினால் கொண்டு வரப்பட்ட உணவை புலி தின்னாது. அதே போல வேறு ஒருவர் அனுபவித்த ராஜ்யத்தை ராமர் ஏற்க மாட்டார். வேறு ஒரு யாகத்தில் பயன்படுத்தப்பட்ட அரிசி, நெய் போன்ற பண்டங்களை கற்றறிந்தவர்கள் தாங்கள் நடத்தும் யாகத்தில் பயன்படுத்த மறுப்பார்கள். அதே போல வேறு ஒருவரால் அனுபவிக்கப்பட்ட ராஜ்யத்தை ஏற்க ராமர் மறுப்பார். கௌசல்யை தொடர்ந்தார். எல்லா உலகங்களும் சேர்ந்து நின்று எதிர்த்தாலும் கூட யுத்த களத்தில் அஞ்சாமல் நிற்கக் கூடியவரான ராமர் தர்மத்திலிருந்து தவறியவர்களைக் கூட தர்மத்தின் பாதைக்கு கொண்டு வருகிற மன உறுதி படைத்தவர் என்பதால்தான் ராமர் தனது வன்மையின் மூலமாக சிம்மாசனத்தை பெற்றுவிட முயற்சிக்கவில்லை. தான் ஈன்ற மகளை தானே அழிக்கிற மீன் வர்க்கத்தைப் போல ராமர் தனது தந்தையாலேயே அழிக்கப்பட்டார். நற்குணங்கள் நிரம்பிய மகனை நாடு கடத்திய உங்களிடம் ரிஷிகள் கூறியுள்ள அரச லட்சணங்கள் இருக்கிறதா என்பதே எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு ஆதாரம் முதலாவதாக கணவன், இரண்டாவதாக மகன், மூன்றாவதாக நெருங்கிய உறவினர், நான்காவது ஆதாரம் என்று எதுவும் ஒரு பெண்ணுக்கு கிடையாது. இதில் முதல் ஆதாரமாகிய கணவனின் ஆதரவு எனக்கு கிடையாது. ராமரை காடுக்கு அனுப்பியதன் மூலம் இரண்டாவது ஆதாரமாகிய மகனின் ஆதரவையும் நீங்கள் எனக்கு இல்லாமல் செய்து விட்டீர்கள். மூன்றாவது ஆதாரமாகிய உறவினர்களின் ஆதரவை நாடும் நிலையில் நான் இல்லை. இவ்வகையான என்னையும் நீங்கள் முழுமையாக அழித்து விட்டீர்கள். கௌசல்ய தேசத்தையும் அழித்தீர்கள். உங்களை அண்டி இருப்பவர்களையெல்லாம் அழித்தீர்கள். மக்களையும் அழித்தீர்கள். உங்கள் மகன் பரதனும் உங்கள் மனைவி கைகேயியும் மட்டும் இன்புற்று இருக்கிறார்கள். இவ்வாறு கௌசல்யை நிந்தித்து பேசிய போது தசரதர் பரிதாபமாக ராமா ராமா என்று மட்டுமே கதறினார். அதன் பின்னர் கௌசல்யையை பார்த்து தனது இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு தசரதர் மன்னர் நடுங்கும் குரலில் பேசினார். கௌசல்யை, நான் உனது கருணையை வேண்டுகிறேன். உன்னை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். விரோதிகளிடமும் கூட அன்பு காட்டுகிற தன்மை உடையவள் நீ. நற்குணங்கள் நிரம்பியவர் என்றாலும் நல்ல குணமே அற்றவர் என்றாலும் கணவர்தான் ஒரு பெண்ணுக்கு தெய்வம் போன்றவர். தர்மத்தை அறிந்தவளும் இன்பம் துன்பம் இரண்டையும் அனுபவித்துள்ளவளும் நற்குணங்கள் நிரம்பியவளுமான நீ ஏற்கனவே துன்பத்தில் சிக்கி தவிக்கும் என்னை பார்த்து இந்த சகிக்க முடியாத வார்த்தைகளை பேசி இருக்கக்கூடாது. இவ்வாறு தசரதர் கூறிய போது கௌசல்யை துடிதுடித்து கூப்பிய அவரது இரண்டு கரங்களை பிடித்து அவற்றை தனது தலைமேல் வைத்துக்கொண்டு பெரும் சோகத்துடன் அழுதவாறே பேசினாள். என் மீது தயை வையுங்கள். உங்கள் காலடியில் விழுந்து நான் மன்றாடுகிறேன். எனக்கு கட்டளையிட வேண்டிய நீங்கள் இரு கரம் கூப்பி என்னை வேண்டியதால் நான் இன்றே அழிந்தேன். உங்களால் மன்னிக்கப்படும் அருகதையையும் நான் இழந்துவிட்டேன். நற்குணங்கள் நிரம்பிய கணவன் தன் மனைவியிடம் மன்றாடி வேண்டிக் கொள்ளும் நிலை வந்தால் அந்த மனைவி நல்ல குடியில் பிறந்தவளாக இருக்க மாட்டாள். எனக்கு உங்கள் மேன்மையும் தெரியும், என்னுடைய கடமையும் தெரியும். மகனை பிரிந்த துக்கத்தில் நான் பேசக்கூடாத வார்த்தைகளை பேசினேன். துக்கம் பொறுமையை அளிக்கிறது. துக்கம் கல்வி அறிவை அளிக்கிறது. துக்கம் எல்லாவற்றையும் அளிக்கிறது. துக்கத்துக்கு நிகரான விரோதி வேறு எதுவும் இல்லை. எதிரியின் கோரமான தாக்குதலை தாங்கி ஒரு மனிதன் நிற்க முடியும். ஆனால் திடீரென நேரிடும் ஒரு சிறிய துக்கம் கொடுக்கிற அடியை எவராலும் தாங்க முடியாது. ராமன் காட்டுக்கு சென்று இன்றோடு ஐந்து இரவுகள் கழிகின்றன. இது எனக்கு ஐந்து வருடம் போல் இருக்கிறது. நான் பேசிய சுடு சொற்களை மனதில் கொள்ளாமல் என்னை மன்னியுங்கள். இவ்வாறு தனது தவறை உணர்ந்து கௌசல்யை பேசிக் கொண்டிருக்கும் போது சூரியன் அஸ்தமமானார். கௌசல்யின் பேச்சினால் ஓரளவு ஆறுதலடைந்த தசரதர் மன்னர் நேரம் செல்ல செல்ல உறக்கத்தில் ஆழ்ந்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.